பயமில்லாம என்னைக்கு நடக்கிறாங்களோ தான் இந்த எட்டு ஏழு மலை வேற ஊருக்கு போவோம் என்ன கடமை என்ன சார் ஒரு ரூபாய் சில்லற இருக்குமா என்னை கிட்ட நூறு சில்றே இருந்துச்சு அதுவும் வந்திருக்காரு நூறு ரூபாய்க்கு சில்றே இருக்கு அவர்கிட்ட இந்த ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா என்கிட்ட நூறு ரூபாய்க்கு இருக்கும் நான் இது வாங்குவேன் அர்த்தமா ஏ தலையா சலையா வாயிலே குத்துவேன் இல்ல சைக்கிள் கிடக்காத நூறு ரூபாய் சில்லற இருக்கு நான் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறான் நீங்க சொன்னா குடுப்பா இது நாயா இந்த உதவி செய்யலாம் நான் இங்க இருந்தே சொல்றேன் வாங்க மெதுவா மேதுப்பா பொண்ணு அவசரம் இல்ல சரி சார் அண்ணா ஒரு சைக்கிள் உன ஓடுங்க நீ இந்த ஊர் நானா ஆமா தெரியாத ஆளுக்கெல்லாம் நான் சைக்கிள் கொடுக்கிறது இல்ல யாரையாவது சொல்ல சொல்லு சைக்கிள் தரேன் ஏட்டையா தர மாட்டாராம் குடுயா நம்ம ஆளுவா ஏட்டையா வேண்டிய வேண்டியயாடா அவ புது சைக்கிள் வச்சிருக்கேன் எடுத்துக்கிட்டு போ சரி அட பைல இவர் பேர் எழுதிக்கிற ஏன் டே சொல்ற அவர் எழுதிக்கிய சரி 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 எத்தனை வந்து கண்ணாடிக்கா வெயில போய் களைச்சு கருப்பா உழைக்கிற நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இதுக்கு எத்தனை கோழி வாங்குறது போய் கையை கால் கழுவிட்டு சாப்பிடவா அதை கழிவிருக்கா சாப்பிட எனக்கு போறேன் தம்பி நானும் யாராவது

திருடனே ரெண்டு பேருக்குமே இன்னும் கல்யாணம் ஆகல வீட்டுக்கு ஒரே அப்படின்னா தான் எனக்கு வேற தொழில் தெரியாது அதனாலதான் இந்த தொழில் இறங்கிட்டேன் வேற என்ன ஒண்ணு சொல்றீங்க இது சின்ன பொண்ணு கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் உங்க அக்காவுக்கு ஏன் கல்யாணம் ஆகல

நல்லாவே வளர்த்து வச்சிருக்கீங்க அடே பெரியவன் நான் சொல்றேன் இந்த மாதிரி வியாபாரம் எல்லாம் பண்ணாத டெய்லி சில்ற வர்ற மாதிரி வியாபாரம் பண்ணு நீ செஞ்ச வேலைக்கு முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள அனுப்பி இருப்பேன் ஏதோ திருசிக்காய் விட்டு போறேன் வர்றேன் மூணு தடவை வரேன் வரேனா சொல்லிட்டு போறீங்க ஒண்ணு நீ வச்சுக்க ரெண்ட फ्रेंड्स கிட்ட கொடுத்துடு என்ன அக்கா என்ன பார்வே என்ன அக்கா